திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கங்கை கொண்டான் ஊராட்சியை நகராட்சியாக மாற்ற எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அனைத்தலையூரைச் சேர்ந்த அருள்மணி, ஊராட்சியிலிருந்து நகராட்சியாக மாற்றப்படும் போது ஊரக வேலைவாய்ப்பு பறிக்கப்படும் என்றும், சொத்து வரி, கட்டிட வரி உட்பட வரிகள் உயர்வால் ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்றார். மேலும் தங்களின் ஊராட்சியை பேரூராட்சியுடன் இணைக்காமல் தொடர்ந்து கங்கை கொண்டான் கிராம ஊராட்சியாக செயல்பட அரசு அனுமதிக்க வேண்டும் எனவும் அவர் அப்போது கேட்டுக்கொண்டார்.
நாடு இந்திய நாடு சுதந்திரம் வாங்கின நாளையிலேருந்து இந்த ப கங்கைகொண்டான் பஞ்சாயத்தாக இருந்துக்கிட்டு இருக்குது. மானூர் ஒன்றியம் கங்கைகொண்டான் பஞ்சாயத்தாக இருந்துக்கிட்டு இருக்குது. இதை வந்து பேரூராட்சியோ மாநகராட்சியோ ஆக்கக்கூடாது. எங்களுக்கு வந்து கிராம கிராம பஞ்சாயத்தாக இருக்கனால கிராம பஞ்சாயத்தாக இருக்கனால எங்களுக்கு இந்த குளத்து வேலை, இந்த ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தில் அது இருந்தால் தான் நிறைய ஆட்களுக்கு வேலை கிடைக்கும். இல்லைன்னா வேலை கிடைக்காது. பேரூராட்சியோ ஊர பே மாநகராட்சியோ ஆனால் எங்களுக்கு வேலை கிடைக்காது. அதனால் இது எந்த காரணத்தை கொண்டும் மா மாநகராட்சியோ பேரூராட்சியோ ஆக்கக்கூடாது. இது பஞ்சாயத்தாகவே இருக்கணும். அதனால் இது இதை நாங்கள் வன்மையாக கண்டித்து தலைமைச் செயலகத்துக்கு அனுப்பணும்.
கங்கை கொண்டான் பஞ்சாயத்துலேருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து இது வந்து பேரூராட்சியாக ஆக்க போகிறதாக எங்களுக்கு ஒரு நியூஸ் வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது எங் எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு கிராமங்கள் இருக்குது. அந்த பதினோரு கிராமங்கள் நாங்கள் விவசாயத்தை நம்பி இருக்கோம். விவசாயத்தை நம்பி இருக்கோம். எங்களுக்கு அதை நம்பி அதை வச்சு தான் எங்களுக்கு பொழப்பு. மக்களுக்கு வந்து அதை வச்சு தான் பொழப்பு. நீங்கள் பேர் நம்ம மாநகராட்சி ஆக்கிட்டீங்கன்னா எங்களுக்கு அதை வச்சு ஒரு பயனும் கிடையாது. எங்கள் சின்ன சின்ன கிராமங்கள், விவசாயம், மற்றபடி நிறைய வேலை வாய்ப்புகள் கிராமப்புறத்தில் இருக்குது எங்களுக்கு. இதுதான் பொழப்பு எங்களுக்கு. அதனால எங்களுக்கு வந்து எங்களுக்கு ஊராட்சி கங்கைகொண்டான் ஊராட்சி தான் வேணும், மாநகராட்சி வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம்.